பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதோட ஆடி ஆஃபரும் சேர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கோட ப்ரைஸும் நாங்கள் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருவோம். அதோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்குமே நீங்கள் தனித்தனியாக உருக்கள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும் எனக்கு தனியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலுமே கொடுப்போங்க. வெப்சைட் கூட அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டைரெக்டாக எங்ககிட்ட கால் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெகுலராக போஸ்ட் பண்ணுவோம். இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்த பட்சத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்குமே நிறைய தாலி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுற தாலியே அது, அப்புறம் ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்து தாலியும் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் கடையை வந்து நேரடியாக விசிட் பண்ணோம் அப்படின்னாலுமே விசிட் பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட கடை அவைலபிள் இருக்குது. விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் கடையை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே வாங்கலாம். ரீட்டெயிலாக வாங்கணும், நான் வந்து ரீட்டெயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா, நான் இது சிங்கிள் வாங்கி நான் அப்படியே ஆன்லைனில் சேல் பண்ணோம், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக பிரத்யேகமாக அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க்கை கொடுத்துருப்போம் பாருங்கள். ரெகுலர் அப்டேட் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் ரீசெலருக்காக ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வந்து ரீசெல்லிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைப்பா என்னோடய ஓன் யூஸ்க்கு நான் வாங்கணும், இந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் என்னோடய மாங்கல்யம் வேறு, பட் இந்த செட்டில் அப்படியே அட்டாச் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கஸ்டமைஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த மாங்கல்யம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எந்த செட்டில் நீங்கள் கேட்குறீங்களோ அதை அழகாக கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நிறைய பேர் வெளியில் போகும்போது சேஃப்டிக்காக இந்த மாதிரியான மாங்கல்ய கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுட்டு போகிறாங்க. ஸோ உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஆடி மாதம் அம்பாளுக்கு வந்து சாத்தணும் அப்படின்னாலுமே சரி, வீட்டில் விக்கிரகம் வச்சு வழிபடுறவங்க இதெல்லாம் மாங்கல்யம் வாங்கி சாத்தணும் அப்படின்னாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஐம்பொன் கம்மல் பாருங்கள், உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கலரில் அவைலபிள் இருக்குது. மல்டி ஸ்டோன், அதே மாதிரி ரூபி ஒயிட்டில் இருக்குது. அடுத்து இந்த தாலி கலெக்ஷன்ஸில் நாங்கள் முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொப்பை தாலியில் மணத்தாலின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேக் சைடு நிறைய சிம்பிள்ஸ் வரும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த செயின் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரிவர்சபிளில் இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரியல் கோல்டு மாதிரி இருக்குங்க உங்களுக்கு. அதனால ஆர்டிஃபிஷியல் ஃபீல்ன்றது 1% கூட உங்களுக்கு வராது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெகுலர் வேர்க்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி இந்த இயரிங் பாருங்கள், இது வந்து 1 gram gold forming real gold லுக்கில் கொடுத்துருப்பாங்க.
அடுத்து இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கும். இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரேட்டு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா? அப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த 3 நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதுக்கு டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணாலும் சரி, இல்லை அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஃபோட்டோஸ் எடுக்க தெரியாதுப்பா, எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொன்னீங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எனக்கு பார்க்கணும் அப்படின்னா அவங்களே உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து கூட அப்படியே அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் மோஸ்ட்லி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்க்குறீங்க அப்படின்னா வித் ப்ரைஸ் டீட்டெயிலோடு நீங்கள் அங்கேயே கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி மாங்கல்ய கலெக்ஷன்ஸில் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. எல்லாரோட தாலி, அதாவது நிறைய தாலி பிரிவுகள் இருக்குது இல்லையா, எல்லாரோட மாங்கல்யமும் நம்ம கடையில் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வர முடியாதவங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா 2லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் கையில் கிடச்சிரும். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா 2லேருந்து 4-5 நாள் ஆகுங்க. நார்த் சைடுக்கும் டெலிவரி பண்ணுவோம். நார்த் சைடுக்கு மினிமம் மேக்ஸிமம் 1 வீக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் வந்துடும். மினிமம் 4 டேஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து 1 வீக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் ரிசீவ் ஆகிடும். இதே வந்து இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் பண்ணப்பா, நான் வெளிநாட்டில் இருக்க இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எனக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, நான் வாங்கி அங்கே சேல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்கலாம் 1 kg minimum 1 kgயாவது நீங்கள் வாங்கணும். அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடங்களுக்கும் ஷிப்பிங் வந்து அவைலபிள் இருக்குது. கார்கோ சர்வீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நான் கார்கோ சர்வீஸ் அட்ரஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு கொரியர் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு கூட அவங்க உங்களோட பேமெண்ட்டை வாங்கிப்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஜஸ்ட் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்தது கையில் வந்ததுக்கப்புறம் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி வரும், அதாவது பே பண்ணுற மாதிரி வரும். ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுக்கும் ஸ்க்ரீனில் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே டிஸ்பிளே ஆகும். ப்ரைஸை தெரியும் போதே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே கொண்டு வந்து போட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரைஸ் ஆகப்பட்டது வேரி ஆகும். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.